ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 18 கீழ்கணக்கு நூல்கள் தான் பார்த்துட்ருக்கோம். 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய அறநூல்களில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நாலடியார். நாலடியார் ஓல்டு புக்லேயும் இருக்குது, நியூ புக்லேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பழைய புத்தகத்தில் பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. நாலடியாரை இயற்றியவர்கள் நமக்கு தெரியும், சமண முனிவர்கள் அப்படிங்கிறது. இந்த பாடலுக்கான பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் அப்படின்னா நாயின் கால்கள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நெருங்கி பக்கத்து பக்கத்தில் இருக்கும் அதோடைய விரல்கள். அதுபோல் நம்மை சுற்றி சில நண்பர்கள் நெருங்கி இருந்தாலும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம், அவர்களால் நமக்கு ஒரு ஈயின் அளவு கூட உதவி அப்படிங்கிறது கிடைக்காது. செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் அப்படின்னா அப்படிப்பட்டவர்களாக நமக்கு நன்மை என்ன? வாய்க்கால் எப்படி வந்து தொலைவில் உள்ள நீரை வந்து கொண்டு வந்து வயலுக்கு சேர்க்கிறதோ அதுபோல் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் நமக்கு உதவி செய்பவருடைய நட்பை வந்து நம்ம தேடிக்கொள்ளணும் அப்படிங்கிற பாடல் கருத்தை கொண்டது தான் இந்த பாடல். நாலடியாரை இயற்றியது நமக்கு தெரியும், சமண முனிவர்கள் அப்படிங்கிறது. நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால், நன்கணியர் அப்படின்னா நன்கு ப்ளஸ் அணியர் பிரித்து எழுதும் பொழுது அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். இது வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன், செய்மை அப்படின்னா நமக்கு தெரியும் தொலைவு, செய் அப்படின்னா வயல். இதுவுமே வந்து நிறைய முறை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அணையார் அப்படின்னா போன்றோர் அப்படிங்கிறது. 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நாலடியார் அப்படிங்கிறது. ஸோ இந்த நூல் வந்து பார்த்தோம் அப்படின்னா 400 பாடல்களை கொண்டது. நாலடி 400 என்று இதற்கு சிறப்பு பெயரும் உண்டு இல்லையா? நாலடி 400 அப்படிங்கிறது இதோடைய சிறப்பு பெயர். இதிலே கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நாலடி 400 அப்படிங்கிறது. இந்நூல் சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களோட தொகுப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். 18 கீழ்கணக்கு நூலுக்கான விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அதாவது சங்க நூல்கள் எனப்படுவது 10 பாட்டும் 8 தொகையும். 10 பாட்டில் 10 நூல்களும் 8 தொகையில் 8 நூல்களுமாக மொத்தம் வந்து 18 நூல் இருக்கும். அது வந்து மேற்கணக்கு நூல், இது நமக்கு தெரியும் இல்லையா? அதே போல் சங்க நூலுக்கு பின் தோன்றிய நூல்களோட தொகுப்பை தான் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதுலேயும் 18 நூல்கள் இருக்கும். 18 அப்படின்னா 18 என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை பார்த்தோம் அப்படின்னா அறநூல்கள். அதான் 11 அறநூல் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது பெரும்பாலானவைன்னு சொல்கிறாங்க. 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை அறநூல்கள் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? திருக்குறளுக்கு அடுத்தபடியாக வைத்து போற்றப்படும் நூல் வந்து நாலடியார். ஓகேவா? அதனால தான் ஆளும் வேலும் சொல்லுக்குருதி பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்ட்டு பழமொழியும் இருக்குது. இது கூட எக்ஸாமில் வந்து கேட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நியூ புக்கில் வந்து நாலடியார் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
அழியா செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 7th standard புக்கில் இயல் 2ல் வந்து கொடுத்துருக்காங்க. அழியா செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. வைப்பொழி கோட்படா வாய் தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. அதாவது கல்வி செல்வம் அப்படிங்கிறது பிறர் நம்மக்கிட்ட இருக்கிற கல்வி செல்வத்தை பிறரால் என்ன பண்ண முடியாது, திருட முடியாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. நம்ம இன்னொருத்தவங்க அதுதான் வந்து பாடல் வரியில் கொடுத்துருக்காங்க. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. நம்மக்கிட்ட இருக்கிற கல்வி செல்வத்தை ஒருவரும் திருடவும் முடியாது. மற்றவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கும் பொழுது நம்மகிட்ட இருக்கிற கல்வி அப்படிங்கிறது குறையவும் குறையாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கூட நம்மக்கிட்ட இருக்கிற கல்வியை வந்து கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கல்வியே, மற்றவையெல்லாம் செல்வம் கிடையாது அப்படிங்கிற கருத்து தான் இந்த பாடல் அப்படிங்கிறது நமக்கு சொல்லக்கூடிய உணர்த்தக்கூடிய கருத்து. இதில் வந்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தலும், விச்சை அப்படின்னா கல்வி, விச்சை அப்படின்னா கல்வி, இது ரொம்பவே முக்கியம். வவ்வார் அப்படின்னா கவர முடியாது, எச்சம் அப்படின்னா செல்வம். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து நம்ம வந்து நூல்வெளி பார்க்கலாம். நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது 400 வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி 400 எனவும் வேளாண் வேதம் எனவும் அழைப்பர். இதுவுமே எக்ஸாம்பிள் வந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலடி 400ம் கேட்டிருக்காங்க, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூலும் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்நூலை வந்து பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் போன்றே, திருக்குறளை எப்படி அறம் பொருள் இன்பம் என முப்பாலாக பகுத்திருக்காங்களோ அதே போல் நாலடியாரும் முப்பாலாக பகுக்கப்பட்டிருக்கிறது. முப்பாலாக பகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தருமர். ஓகேவா? அறம் பொருள் இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்றும் தொடர் மூலமாக நம்ம வந்து அறியலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முப்பாலாக பகுத்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தருமர் பார்த்தோம். நூலிற்கு உரை கண்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தருமர், பதுமனார் ரெண்டு பேருமே வந்து நாலடியாருக்கு வந்து உரை அப்படிங்கிறது எழுதியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது வந்து இதில் முக்கியமான வரிகள் என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, செல்வம் சகடக்கால் போல வரும், கல்வி அழகே அழகு, இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதில் இந்த முப்பாலாக பகுத்திருக்காங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கப்புறம் இன்னொரு இது விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா ஜி போப் இதையுமே வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். முப்பாலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அறம் பொருள் இன்பம். அறத்துப்பாலில் பார்த்தோம் அப்படின்னா 13 அதிகாரங்கள். பொருட்பாலில் பார்த்தோம் அப்படின்னா 24 அதிகாரங்கள். இன்பத்துப்பாலில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 3 அதிகாரங்கள். மொத்தமாக 40 அதிகாரங்களை கொண்டது தான் நாலடியார் அப்படிங்கிறது. ஓகேவா? 40 அதிகாரங்கள், ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் 10 பாடல். ஸோ வந்து 400 பாடல்களை கொண்டது நாலடியார் அப்படிங்கிறது. கடவுள் வாழ்த்து பாடியவர் பதுமனார். முப்பாலாக தொகுத்தவர் தருமர். தொகுத்தவர் முப்பாலாக பகுத்தவர்னு கேட்டாங்கன்னா தருமர், இதை வந்து தொகுத்தவர் பதுமனார். ஆசிரியர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சமண முனிவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்னொரு நூலோட பார்க்கலாம். Thank you.